Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 5 ஏக்கர் 70 சென்ட்டுங்க உடுமலை to தாராபுரம் மெயின் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ரோடு வந்து உடுமலை to தாராபுரம் ஹைவேங்க. அந்த ரோடு பேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் இருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க. தென்னை மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். தென்னை மரம் ஒரு 70 மரம் இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிணறுங்குது. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. அருமையான லேண்டுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, மெயின் ரோடு பேஸில் குடோன் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. உடுமலைக்கு தாராபுரத்துக்கு சென்ட்ரல் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 66 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. ஒரு ஸ்டேட் ஹைவே ரோட்டு மேலே ரேட்டு கம்மிங்கிறது இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தானுங்க. மிஸ் பண்ணாதீங்க.